திராவிடர் கழகத்தில் இணைந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மக்கள் பாதுகாப்பு இயக்க தலைவர் இசக்கி ராஜா, அன்புமணியையே தூக்கி சாப்பிட்ட, அன்புமணியையே மிஞ்சிய பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்க தலைவர் இசக்கி ராஜா. இசக்கி ராஜாவோட ஸ்டைல்லையே நம்ம சொல்லணும் அப்படின்னா, இசக்கி ராஜாவுக்கு இறுதி எச்சரிக்கை. இறுதி எச்சரிக்கை என்னங்கிறத விவரமாக பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். நாம் ரொம்ப சமீபத்திலேயே இசக்கி ராஜாவை பற்றி ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணி கடுமையாக தாக்கி நாம் தனியாகவும் பதிவு போட்டிருக்கோம். தோழர் மோசஸ், விசிகாவோட மோசஸோட இன்டர்வியூலையும் பேசியிருக்கோம் இசக்கி ராஜாவை கடுமையாக தாக்கி. இவ்வளோ சீக்கிரமாக இந்த மாதிரியான ஒரு சேஞ்சே அரசியல் வெங்காயத்துக்கு கிடைக்கும், இல்லை அரசியல் வெங்காயத்துக்கு இப்படி ஒரு நெருக்கடி ஏற்படும்னு நம்ம கனவுல கூட நினச்சி பார்க்கல. ஏன்னா இசக்கி ராஜாவோட பேச்சு நான் சமீபத்தில் திடீர்னு எதிர்பாராத விதமாக பார்க்கும்போது அப்படி ஒரு பேச்சு கிடச்சிச்சு. நம்ம சமூகத்தை எல்லாம் ரவுடி பயலா சித்தரிக்கிறான், படம் எடுக்கிறவெல்லாம் நம்மளை ரவுடி பயலா காட்டுறான், இடுப்பில் கத்தி வச்சிருக்கிற மாதிரி காட்டுறான், ட்ரௌசர் போட்டு சுற்றுற மாதிரி காட்டுறான், பொறுக்கியாக காட்டுறான், கூலி வேலைக்கு போகிற மாதிரி காட்டுறான், மூட்டை தூக்குற மாதிரி காட்டுறான். ஆனால் நம்ம சமூகத்திலையும் படித்த எத்தனையோ பேர் இருக்காங்க, பதவியில் இருக்கிற எத்தனையோ பேர் இருக்காங்க. படித்த முன்னுதாரணங்களை நம்ம இப்படி இருக்கணுங்கிற முன்னுதாரணங்களை எவனும் காட்ட மாட்றான். நம்ம சமூகத்திலிருந்து வந்த இயக்குனராக வெளிவந்த இந்த முத்தையாங்கிற ஜாதி வெறியனும் இந்த மாதிரி காட்ட மாட்றான். அவனை கூப்பிட்டு நான் மிரட்டி இறுதி எச்சரிக்கையும் கொடுத்தேன். அப்பையும் அண்ணே அடுத்த படத்துல வக்கீலா ஹீரோவா வச்சிடறனே அப்படின்னு பம்பிட்டு போனான். அந்த வக்கீலையும் கடைசியில கோட்டை கழட்டிட்டு அருவாளை கொடுத்து ரவுடி பயலா காட்டுறான். இப்படி நம்ம சமூகத்தை எல்லாம் ரவுடியா சித்தரிக்கிறான். நாம விழிப்போட இருக்கணும், எச்சரிக்கையோட இருக்கணும் அப்படின்னு ஒரு சாதி சங்க தலைவரா தன்னை அடையாளப்படுத்திக்கிட்ட, சாதியின் பேர்ல சங்கம் வச்சுக்கிட்டு இருக்கிற, இல்ல அமைப்பு வச்சுக்கிட்டு இருக்கிற, கட்சி வச்சுக்கிட்டு இருக்கிற இசக்கி ராஜா இப்படி பேசுனதை வந்து நமக்கு பேரதிர்ச்சியா இருந்தது. அதனால தான் ஆரம்பிக்கும் போது சொன்னோம், தீக்காவில் இணைஞ்சிட்டார் இசக்கி ராஜா அப்படின்ட்டு. உங்களுக்கே ஷாக்கா இருந்திருக்கும்ல, நமக்கும் அப்படிதான் ஷாக்கா இருந்துச்சு.
குறிப்பா போனா சொன்னா முத்தையா, டேரக்டர் முத்தையால இருந்து எல்லாரும் படம் இருக்கான். எப்படி படம் இருக்கான்? எந்த படத்திலேயாவது அந்த கதாநாயகனை ஒரு நீதிபதியாவோ ஒரு சப் இன்ஸ்பெக்டராவோ ஒரு எஸ்பியாவோ ஒரு உயர் அதிகாரியை காட்டிருக்கானா? நம்ம சமுதாயத்தை வச்சு படம் இருக்கான். ஆனா எப்படி இருக்க பாருங்க, ரோட்டுல ஒண்ணு இல்லாம தெரிகிறவன், இடுப்புல கத்தியை சுத்திட்டு போறவன், மூட்டை சமக்கிறது, எப்படி எடுக்காம இருக்கான்? அவன் படத்தை உலகம் உள்ள பாப்பான்னு தெரியுது இல்ல? அப்ப இன்னமும் தேவ மாதிரி எல்லா ஊர்களையும் இப்படி சங்கீதம் பண்ணிட்டு அலைதான், தவசரம் பண்ணிட்டு வம்பு அலைதான் அப்படின்னு தான் அவனும் படம் எடுத்து சம்பாதிக்கிறான்.
ஆனா நம்ம இதை முழு மனதோட வரவேற்கிறோம், கைத்தட்டி பாராட்டுறோம். முழுமையா இசக்கி ராஜாவோட பேச்சை, இந்த பேச்சை நாம ஆதரிக்கிறோம், வரவேற்கிறோம். விமர்சனங்கள் இருந்துச்சு, விமர்சனங்களை வரவேற்கிறோம். ஆனா ஒரு சாதி சங்கம் வந்து ஒரு அந்த சமூகத்துக்கான நலனுக்காக இயங்கும் போது சாதி சங்கமா அது இயங்குறதுல கூட நமக்கு பிரச்சனை கிடையாது. பெரியாரே, தந்தை பெரியாரே எத்தனையோ சாதி சங்க மேடைகள்ல ஏறி பேசியிருக்கார். அந்த சாதி சங்க மேடைகள்லையும் கூட அந்த சாதி எப்படி ஒடுக்கப்பட்டிருக்கு, யாரால ஒடுக்கப்பட்டிருக்கு, என்ன நிலையில இருக்கும், எந்த நிலையை அடையணும் அப்படின்னு தான் தந்தை periyar பேசுவாரு. அது போல இசக்கி ராஜாவோட இந்த பாதையை நாம முழுமையா முழு மனதோட வரவேற்கிறோம், கை தட்டி பாராட்டுறோம், வரவேற்கிறோம், வாழ்த்துறோம். ஒருவேளை இசக்கி ராஜா வந்து தந்தை பெரியாரை ஏத்துக்கணும்னு அவசியம் இல்லை, முற்போக்கா பகுத்தறிவா யோசிக்கணும்னு கூட அவசியம் இல்லை. அந்த மக்களின் நலனை பேணி பாதுகாக்கணும், அவங்களோட கல்வியில கவனம் செலுத்தணும் அப்படின்னு இசக்கி ராஜா வந்து நினைச்சால் மட்டுமே போதும். அந்த வழியில அவரோட இந்த பேச்சின் வழியில அவர் நடந்தாலே போதும், அவரோட செயல்பாடுகள் வந்து அந்த சமூகத்துக்கு பயனுள்ளதா இருக்கும். சரி, இப்போ அன்புமணியை மிஞ்சிய இசக்கி ராஜா அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. நம்ம இசக்கி ராஜாக்கு இறுதி எச்சரிக்கைன்னு ஒரு வார்த்தை சொன்னோம்ல, அது எதுக்காகனா வெறும்னே சும்மா இன்ட்ரோக்கு ஹைப் ஏற்றுறதுக்காக இல்லை. இசக்கி ராஜாக்கு நிஜமாவே இந்த பதிவின் மூலமா ஒரு எச்சரிக்கையை உணர்த்த விரும்புகிறோம். அதே போல அன்புமணியை விழுங்கிய அன்புமணியை மிஞ்சிய இசக்கி ராஜாங்கிறதுக்கும் ரெண்டுக்கும் ஒரே பதில் தான். இசக்கி ராஜா என்ன சொல்றார் அப்படின்னா, நாம படிக்கணும், வெறும் ரவுடி பைய சல்லி பையங்கிறது நம்மளோட அடையாளம் கிடையாது, அது ஊர் கிடையாது, அது ஊரா இருக்கிறதுல பெருமை கிடையாது. நாம படிக்கணும், நாம விஏஓ ஆகணும், நம்ம கலெக்டர் ஆகணும், நம்ம சப் இன்ஸ்பெக்டர் ஆகணும், நம்ம ஏஎஸ்பி ஆகணும், அதுதான் முக்கியம் அப்படின்னு அது வரைக்கும் நின்று இருந்தா கூட அவருக்கு நம்ம இறுதி எச்சரிக்கைன்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்க மாட்டோம். அன்புமணியை மிஞ்சிய இசக்கி ராஜா அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டோம். அதை தாண்டி அவர் ஒரு வார்த்தையை பயன்படுத்துறார், நாம நீதிபதியா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். நீதிபதியா வரணும் அப்படின்னு ஒரு சாதி அமைப்பு வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு தலைவர் பேசுவது இதுவே முதல் முறை. பாட்டாளி மக்கள் கட்சியும் ராமதாசும் அன்புமணி ராமதாசும் எத்தனையோ இடங்கள்ல தங்களை சமூக நீதிக்கானவர்கள்னு காட்டிக்கிட்டாலும் சாதி வெறியிலேயே தங்க சமூகத்துக்கு சமூக மக்களுக்கான முன்னேற்றத்துக்காக உழைக்கிறோம், அவங்க படிக்கணும், எங்க சமூகத்திலேருந்து கலெக்டர் இல்லை, எங்க சமூகத்திலேருந்து விஏஓ இல்லை, எங்க சமூகத்திலிருந்து அரசு வேலைக்கு போறவங்க யாரும் இல்லை, இந்த பதவியில் இத்தனை பேர் தான் இருக்காங்க, அதனால சாதி வாரி கணக்கெடுப்பு கேட்குறோம் அப்படின்னு எல்லா இடத்துலையும் பேசியிருக்கலாம். ஆனா ஒரு இடத்துல கூட அன்புமணி அவர்கள் அவரோட அரசியல் வரலாற்றிலேயே நீதிபதி பதவிக்கு எங்க சமூகத்தினர் போய் சேரணும், அந்த நீதிபதி பதவியில எங்க சமூகத்தினர் யாருமே இல்லை, உயர் நீதிமன்றத்தில் எத்தனை பேர் எங்க சமூகத்தை சார்ந்தவங்க இருக்காங்க, வன்னியர் எத்தனை நீதிபதி இருக்காங்க, உச்ச நீதிமன்றத்தில் எத்தனை பேர் இருக்காங்க, இங்கெல்லாம் எங்க உரிமை மறுக்கப்படுது, அங்க பார்ப்பனர்களின் ஆதிக்கம் இருக்கு, பார்ப்பனர்கள் மட்டுமே உச்ச நீதிமன்றத்தை ஆக்கிரமிச்சிருக்காங்க, எல்லாரும் சொல்ற மாதிரி இது உச்ச நீதிமன்றமா இல்ல உச்சி குடிமை மன்றமா அப்படின்னு எங்கேயுமே அன்புமணி பேசியதே கிடையாது. நீதிமன்ற அதிகாரம் குறித்து அன்புமணிக்கு சிந்தனையே வந்தது கிடையாது. ஏன்னா அந்த அரசியல் அறிவு அன்புமணிக்கு துளியுண்டு கூட கிடையாது. ஆனா இசக்கி ராஜா அந்த இடத்தை தொட்டதை நம்ம வரவேற்கிறோம். அன்புமணி எல்லாம் தூசி இந்த விஷயத்துல அப்படிங்கிறத இசக்கி ராஜாவை நம்ம வாழ்த்துறோம், பாராட்டுறோம். ஏன்னா இங்க இயங்குற அத்தனை சாதி அமைப்புகளுக்கும் முன்னோடி யார் தெரியுமா?
ரோல் மாடல் யார் தெரியுமா? அது வன்னியர் சங்கம் தான். அத்தனை சாதி சங்கத்துக்கும் முன்னோடி வன்னியர் சங்கம் தான். வன்னியர் சங்கத்தை ரோல் மாடலா வச்சு இல்லை அந்த அமைப்போட கட்டமைப்பை ஃபார்மேட்டை வச்சு தான் இங்க அத்தனை சங்கமும் சாதி அமைப்புகளும் சாதி கட்சிகளும் சீமான் போன்ற பொம்பளை பொறுக்கிகளும் இயங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம தொடர்ச்சியா சொல்றோம். அந்த ரோல் மாடலா இருந்து இங்க சாதி சங்கங்கள் உருவானாலும் அந்த சாதி சங்கத்தோட அடையாளமா கருதப்படுற ராமதாஸ் அவர்களோ காடுவெட்டி குரு அவர்களோ அல்லது இன்னைக்கு இளைஞர்களின் எதிர்காலமா மாறிவிட்ட, அதாவது வன்னியர் சமூகத்து இளைஞர்களின் எதிர்காலமா மாறிவிட்ட அன்புமணி ராமதாசுங்கிற அரசியல் புரிதலற்ற அந்த நபர் இதுவரைக்கும் பேசாத ஒரு விஷயத்த நீதிபதி பதவியை இலக்கா வச்சு, உச்சபட்ச அதிகாரம் இல்லை அது. எந்த சமூகத்துல இருக்கிறவனும் மக்கள்கிட்ட களத்துல இறங்கி வேலை செஞ்சா அரசியல்வாதியா கூட வந்துடலாம், வேற ஏதாவது கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிச்சு வேற ஏதாவது சின்ன சின்ன அதிகார பதவிகளுக்கு கூட வந்துடலாம், போலீஸ் ஆயிடலாம், மிலிட்ரி ஆயிடலாம். ஆனா நீதிபதி பதவிங்கிறது பார்ப்பனர்களுக்கு அல்லது உயர் சாதியினருக்கே ஒதுக்கி அவங்க மட்டுமே அதை ஆக்கிரமிச்சு வச்சுக்கிட்ட பதவியா இருக்கு. அந்த பக்கம் நம்மளோட பார்வையே சிந்தனையே திரும்பாத அளவுக்கு அவங்க ரொம்ப பாதுகாத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க, ஆதிக்கம் செலுத்தி வச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த பொறுப்பை. அப்படி இத்தனை சாதி வெறியர்கள் பேசாததை, இல்ல தங்கள் சாதி நலனுக்காக இயங்குறோம் அப்படின்னு சொல்லிக்கிற நபர்கள் பேசாததை இசக்கி ராஜா பேசியதை நாம மீண்டும் மீண்டும் வரவேற்கிறோம். ஆனா அப்படி பேசியதாலேயே RSS பயங்கரவாத கும்பலிடமிருந்து சாதியை ஊக்குவிக்கிற, சாதியை வளர்த்தெடுத்துக்கிட்டு இருக்கிற, சாதியை ஊட்டி வளர்த்தெடுத்துக்கிட்டு இருக்கிற hindutuva பயங்கரவாத அமைப்புகளிடமிருந்து அவருக்கு வந்து ஒரு அழுத்தம் ஏற்படலாம், அவருக்கு வந்து நெருக்கடி ஏற்படலாம், இல்லை ரொம்ப அதாவது அவரை ஆதரிக்கிற மாதிரியே போய் அதை பார்ப்பனியம் எப்பவுமே என்ன பண்ணோம்னா எதிர்த்து அழிக்க பார்க்கும் அல்லது அணைச்சி அழிக்கும். அந்த வழியையும் இசக்கி ராஜா மீது கையாளலாம். முக்குலத்தோர் சமூகம் தான் தமிழ்நாட்டில் வன்னியர் சமூகத்துக்கு அடுத்தபடியாக குறிவைக்கப்பட்டிருக்கிற சமூகம். அதாவது முன்னாடி வந்து வன்னியர் தலித்துங்கிற பிரச்சனையை கையில் எடுத்து இங்கே சாதி பிரச்சனையை தீவிரமாக உயிர் போட வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வன்னியர் சமூகம் பெருமளவில் RSSக்கு உதவலை, பயன்படலை. எல்லாம் படிச்சுட்டான், ஓரளவுக்கு படிச்சிருக்கான், ஓரளவுக்கு கல்வியறிவு இருக்கு, ஓரளவுக்கு வேலைவாய்ப்பை பெற்றிருக்கான். அதன் காரணமா இவனோட திருட்டுத்தனத்துக்கும் பயங்கரவாதத்தனத்துக்கும் மொள்ளவாரித்தனத்துக்கும் என் உண்டு என் வேலை உண்டு நான் பார்த்துக்கிறேன், உனக்கெல்லாம் உதவ முடியாது அப்படின்னு அறிந்தோ அறியாமலோ உதவி புரியுறது, அந்த RSSக்கு பங்களிப்பு செய்யறது அப்படிங்கிறத வெகுவா வன்னியர் சமூகத்திலிருந்து அவங்கள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியல RSSஆல இப்போ சூழலுக்கு. அதனால மிக மூர்க்கமா முக்குலத்தோர் சமூகம் வந்து அந்த சமூக இளைஞர்கள் வந்து குறிவைக்கப்பட்டிருக்காங்க. அதனாலதான் தொடர்ந்து அந்த தேவர் ஜெயந்தியா இருக்கட்டும், அந்த சமூகத்துக்கு இடையில பல சாதி சங்க தலைவர்களை உருவாக்குறதா இருக்கட்டும், சாதி வெறியா படம் எடுக்கிறதா இருக்கட்டும், தேவர் தலித்துங்கிற பிரச்சனையை ஊக்குவிக்கிறது, அங்கேயும் போய் தலித்துகளை வில்லனா காட்டுறது, திருமாவை வில்லனா காட்டுறது, என்னெல்லாம் ஒரு காலத்துல வன்னியர் சமூகத்துக்கு நடந்துச்சோ அது அத்தனையும் இன்னைக்கு முக்குலத்தோர் சமூகத்துக்கு நடந்துகிட்டு இருக்கு. முக்குலத்தோர் சமூகத்து இளைஞர்களை நாசப்படுத்த மிக தீவிரமா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு RSS. அப்போ அந்த நேரத்துல வந்து இசக்கி ராஜா வந்து என் சமூக இளைஞர்கள் வந்து படிக்கணும், நல்ல வேலைக்கு போகணும், நல்ல வேலைக்கு போகிறதெல்லாம் தாண்டி நீதிபதி ஆகணும் அப்படின்னு பேசும்போது நிச்சயம் RSS பயங்கரவாத கும்பல், hindutuva பயங்கரவாத கும்பல் இசக்கி ராஜாவோட இந்த பேச்சை ரசிக்க மாட்டாங்க. ஒன்று எதிர்க்க பார்ப்பாங்க, மிரட்டுவாங்க, அல்லது அனைத்து அழிக்க முயற்சி பண்ணுவாங்க. இசக்கி ராஜா மீது அக்கறையோட இந்த பதிவில் பேசுகிறோம். இசக்கி ராஜா எச்சரிக்கையோடு இருந்து இதே சமூக அக்கறையோட உன் சாதி மீதே நீ அக்கறை வச்சுக்கோ, உன் சாதி இளைஞர்களை வளர்க்கவே நீ பேசு, தப்பே கிடையாது. ஆனால் அதில் தெளிவாகவும் உறுதியாகவும் இருக்கணும் அப்படிங்கிறத இசக்கி ராஜாவுக்கு ஒரு வேண்டுகோளாகவும் கவன ஈர்ப்பாகவும் இந்த பதிவில் நம்ம சொல்ல வரோம். அதே போல் எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா, அந்த சாதி வெறியன்கள்லாம் சொல்லுவானுங்க என்னென்னா, சுய சாதி பற்று பிற சாதி நட்பு, அப்படி இல்லைன்னா இன்னொரு வார்த்தையில கையாளுவாங்க அதை. ஏன் சாதி பெருமையை நான் பேசிக்கிறேன், உன் சாதி பெருமையை நீ பேசிக்க அப்படின்னு சொல்லுவான். அது எவ்வளோ பெரிய திருட்டுத்தனம், முள்ளமாரித்தனம் அப்படிங்கிறது தெரியும். ஒருத்தர் சாதி பெருமை பேசினாலே இன்னொரு சாதியை இழிவாக்குறதுறான் தான் அர்த்தம். ஆனால் அதையெல்லாம் நீ பண்ணாத. இங்கே இசக்கி ராஜா மாதிரி, இசக்கி ராஜா முழுசையாக மாறிட்டான்னு தெரியல, அந்த பேச்சை வச்சு நான் சொல்கிறேன். இசக்கி ராஜா எடுத்த அந்த நிலைப்பாடு படி நீ மற்ற சாதிக்காரனுக்காக பொது பிரச்சனைக்காக வீதியில் இறங்குறியோ இல்லையோ, குறைஞ்சபட்சம் ஜாதி அடையாளத்தோடு இறங்குறவன் உன் சாதி இளைஞர்களுக்காகவாவது நில்லு, போய் அவனை உண்மையான அக்கறையோட அணுகு, அவன் கல்வியில முன்னேறணும், அவன் படிச்சு மேலே வரணும், நம்ம சமூகம் காட்டு மிராண்டி சமூகமா இருக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தையாவது உண்மையான உளப்பூர்வமான உணர்வோடு அணுகி அந்த சமூக மக்களை மேலே உயர்த்த சாதி சங்கங்களா கூட நீங்க செயல்படுங்க, அதுல பிரச்சனையே கிடையாது. சாதி வெறி ஊட்ட நீங்க தேவையில்லை. சாதியில உள்ள இளைஞர்களை முன்னேற்ற நீங்க பயன்படுவீங்க அப்படின்னா இசக்கி ராஜா போல நீங்க பயன்பட்டாலும் சரி, ஆனாலும் என்ன ஆனாலும் hindutuva பயங்கரவாத கும்பல்கிட்ட எச்சரிக்கையா இருங்க அப்படிங்கிறத தான் நம்ம மீண்டும் மீண்டும் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கோம். அதே போல இசக்கி ராஜா சொன்ன மாதிரி இந்த முத்தையா போன்ற சாதி பெருமிதங்களை திரைப்படமாக எடுக்கிற இயக்குநர்களுக்கும் இது ஒரு எச்சரிக்கையாகவும், கொஞ்சமாவது சூடு சொரணையோட யோசிங்க, உங்க வயிறு வழக்க மட்டுமே யோசிக்காதீங்க. அதாவது பாதிப்பை திரைப்படமாக எடுக்கலாம், இந்த சமூகம் இந்த மாதிரியான ஒடுக்குமுறைகளை சந்திச்சிச்சு அப்படிங்கிறத எடுத்துக்காட்டி இந்த நிலைக்கு நம்ம மீண்டும் திரும்பிடக்கூடாது. அதனால நம்ம நேற்று பதிவில் புரட்சி கவிஞரோட பாடலை மேற்கோள் காட்டணும்ல, சாதி என்னும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி, இதெல்லாம் தாண்டி சேதியப்படி தெரிந்துபடி தீமை வந்திடுமே மறுபடி நூலைப்படி அப்படின்ற ஒரு வரியை மேற்கோள் காட்டணும்ல. அந்த மாதிரி நீ ஒடுக்குமுறையே திரைப்படமாக எடுக்கலாம். அந்த ஒடுக்குமுறையை திரைப்படமாக காட்சிப்படுத்தி இளைஞர்கள் கிட்ட இந்த நிலைக்கு நம்ம மீண்டும் திரும்பிடக்கூடாது, அதனால நீ கவனமா இரு, எச்சரிக்கையா இரு, தீமை வந்திடுமே மறுபடி நூலைப்படி அப்படிங்கிற மாதிரி இந்த தீமை வந்துடக்கூடாது, எச்சரிக்கையா இருன்னு நீ அதை திரைப்படமா எடுத்து காட்டலாம். அந்த ஒடுக்குமுறையை திரைப்படமா எடுத்து காட்டலாம். ஆனா வெட்டி பெருமிதங்களை, ரவுடியா இருக்கிறத, ட்ரௌசர் போட்டு சுத்திக்கிட்டு இருக்கிறத, மூட்டை தூக்குறதெல்லாம் பெருமையா காட்டி இந்த சமூகத்துக்கு நீ என்ன சொல்ல வர? இந்த முத்தையா மாதிரியான இயக்க ஜாதி வெறி பொறுக்கிகள்கிட்ட நாம கேட்கிறோம், இந்த சமூகத்தை இந்த மாதிரி திசை திருப்பி நீ லாபம் பார்த்து நீ வயிறு வளர்த்து நீ சோறு தின்னு உன் புள்ள குட்டிங்க மட்டும் நல்லா இருந்தா போதுமா, மற்றவனை நாசப்படுத்திட்டு ஒண்ணு இப்படி வீழ்ந்து கிடக்குறோம், இதுல இருந்து மீளணும்னு எடு, இல்லை இந்த இலக்கை அடையணும் அப்படின்னு திரைப்படம் எடு. இது எல்லாம் ரெண்டுக்கும் இடையில வெறும் சாதி பெருமிதங்களை பேசி நான் ரவுடியா இருந்தேன், நான் பொறுக்கியா இருந்தேன், நான் கொலை பண்ணிட்டு சுத்திட்டு இருந்தேன், கொள்ளையடிச்சிட்டு சுத்திட்டு இருந்தேன், இதெல்லாம் பெருமை மயிராடா உனக்கு. இந்த முத்தையாக்கும் கேட்குறோம், இந்த மோகனுங்கிற ஒரு தற்குறி புறம்போக்கு சுத்திக்கிட்டு இருக்கே அந்த மாதிரியான பொறுக்கிக்கிட்டையும் கேட்குறோம். இவனுங்க கிட்ட எச்சரிக்கையா இருங்க இளைஞர்களே, இவனுங்க நம்மளை பலியிட பார்க்கறானுங்க அவனுங்களோட சுயநலத்துக்காக. இசக்கி ராஜாவோட இந்த பேச்சை முழுமையா ஆதரிக்கிறோம். இசக்கி ராஜா வார்த்தையில் இருந்தாவது கவனம் கொள்ளுங்க. மற்ற அனைத்து தமிழ் சமூகத்துக்கிட்டையும் கேட்டுக்கிறோம், சாதியை சொல்லி உனக்கு ஒரு பெருமிதத்தை மட்டும் கொடுக்க வரான், உன்னோட ஒடுக்குமுறையை பேசாம இருக்கான் அப்படின்னா அவனிடம் எச்சரிக்கையாக இருங்கள், எச்சரிக்கையாக இருங்கள். இந்த விஷயத்துல இசக்கி ராஜாவை நாம் முழுமையாக ஆதரிக்கிறோம். நன்றி.